ஏன்னா அவங்க சொந்த தோட்டத்தில் வச்சிருக்கு.
ஆ.
எங்கள் வீடு
இப்படி அனாம தலையாக இருக்குது.
இது ஃபுல்லாக நெல் போட்டுக்கணும், அவங்க தான் போட்டுருக்காங்க.
ஆ.
நாளைக்கு மணி மாட்டம் கட்டி இந்த இடத்த ஒதுக்கி விட்டது.
ஆ. உறவுகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்துருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா களப்போராளி வாகைக்குளம் முத்துமனோவோட நினைவிடம். இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்த காணொலி வந்து பார்த்திங்கன்னா அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட வீட்டை தான் பார்த்துருப்பீங்க. ஒரு களப்போராளிகளோட வீடு எப்படி இருக்குன்றத தேவேந்திர குல வேளாள சமூக மக்கள் வந்து உணரணும். அதே போல் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய களப்போராளிகளை காக்க தவறிய இந்த சமூகம், களப்போராளிகளுக்கு உதவாத இந்த சமூகம், இறந்ததுக்கு பிறகு அவர் குடும்பத்திற்கு உதவுவதும் பணமாவோ பொருளாவோ உதவி செய்வது ஒரு பயனும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது போன்ற களப்போராளிகள் இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம இளைஞர்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் போதைப் பொருளில் ஒட்டுமொத்த பேரும் சொல்ல முடியாது, தொடர்ந்து இளைஞர்கள் வந்து அதுக்கு பலிகடா ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க இளைஞர்கள். அப்பேற்பட்ட இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும். தயவு செஞ்சு மது போதையிலேருந்து வெளில வாங்க, கஞ்சா போதையிலேருந்து வெளில வாங்க, நல்லா படிங்க, நல்லா படித்து முன்னேறுங்க. நாங்கள் தான் இந்த மாதிரி ஆயுதம் எடுத்து இந்த மாதிரி எங்களோட வாழ்க்கை ஓடிருச்சு, நீங்கள்லாம் படித்து முன்னேறுங்க அப்படின்ட்டு வந்து இளைஞர்களை நல்வழிப்படுத்தினது அன்பு தம்பி தீபக் பாண்டியன். துணிச்சலாகவும் தைரியமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் செயலாற்றக்கூடிய ஒரு தம்பி.
ஆனால் அவருடைய அசால்ட்டுத்தனத்தாலும் என்ன நடந்துட போகுது, நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோம் அப்படின்ட்டு கூட ஆட்கள் கூட இல்லாமல் போனதின் விளைவு, சிலர் காட்டி கொடுத்ததின் விளைவு, சம்பந்தமே இல்லாத கூலிப்படை நபர்களால் வந்து நேற்றைய முன்தினம் வந்து வெட்டி படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்கார். அதாவது இன்றைக்கி பார்த்துருக்கக்கூடிய இந்த முத்துமனோட நினைவிடம் கூட பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே தீபக் பாண்டியன் தான் முன்னெடுத்து இதை வடிவமைச்சதாகவும் குடும்பமும் கொஞ்சம் உதவுனதாகவும் சொல்லப்படுது. இங்கே உள்ள மக்கள் வந்து ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. எது எப்படியோ தீபக் பாண்டியனும் வாகைக்குளம் முத்து மனோவும் ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ஊர் தான். வாகைக்குளம் முத்து மனோவுக்கும் சரி தீபக் பாண்டியனுக்கும் வாகைக்குளம் தான் ஊர். சிறு வயதிலிருந்தே சிறந்த நண்பர்கள், ஒரு சகோதரர் போன்று பழகக்கூடிய நபர்கள் இரண்டுமே. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகத்தான் இவர்கள் ஆயுதம் எடுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கே தவிர்த்து வந்து வேறு எந்த காரணமும் கிடையாது. இப்போ நிறையா பேர் என்னென்னா தீபக் பாண்டியனால் எத்தனை குடும்பம் வந்து அழிஞ்சிருக்கு, எத்தனை குடும்பம் வந்து இழந்திருக்கு அப்படின்றத மாற்று தரப்பினர் மாற்று சமூகங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு எந்த அளவுக்கு ஒடுக்குமுறை இருக்குது, ஒரு சமூகத்தை எந்த அளவுக்கு ஒடுக்குறாங்க, ஒரு சமூகத்தை எந்த அளவுக்கு அடிமைப்படுத்துகிறாங்கன்றதை அதை பொறுத்து கொள்ளாத முடியாத இளைஞர்கள் தான் இன்றைக்கி ஆயுதம் எடுக்கிறாங்களே தவிர்த்து வந்து சக தமிழ் குடிகள் எப்படி சுதந்திரமாக ஒடுக்குமுறை இல்லாமல் அண்ணன் தம்பியாக சகோதரத்துவமாக பழகக்கூடிய அந்த சூழல் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கும் ஏற்பட்டால் இந்த ஆயுதம் எடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் ஒருபோதும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு வரப்போவது கிடையாது. அது இங்கே நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. இல்லை எங்கேயும் வந்து கட்ட பஞ்சாயத்து எதுவும் தீபக் பாண்டியன் எதுவும் பண்ணதா சொல்லுங்கள். இல்லை எங்கேயாவது கூலிப்படையாக போய் வேலை செஞ்சதா ஏதாவது ஆதாரம் இருந்தால் பதிவிடுங்க. தீபக் பாண்டியனை பொறுத்தளவு தன் சமூகம் ஒடுக்கப்படும் போது இந்த சமூகத்தை ஒடுக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் அடிக்கிறான், அடிக்கும்போது திருப்பி அடிக்கிறது அதுக்கு யாருக்காக இருந்தாலும் ஒரு இயல்பு தானே. ஒருத்தன் அடிக்கும்போது எத்தனை ஆட்டை தான் வேணும் அடியை வாங்கிட்டே இருப்பான். அதை பொறுத்து கொள்ள முடியாத சில இளைஞர்கள் அதை திருப்பி அடிக்கிறான். அப்படித்தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இங்கே சாதி பிரச்சனையாக மாறுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி உருவெடுக்குது. இந்த மாதிரி தான் தொடர்ந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. தமிழ் சமூகத்தில் பிறந்த அனைவருமே வந்து சகோதரத்துவத்தோடு, அதாவது சாதிய வெறி இல்லாமல் சமூக பற்றோடு அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்கணுன்றதான் இங்கே எல்லாரோட எண்ணங்களாகவும் இருக்குது. ஆனால் சிலர் கூலிப்படைகளாக தன்னை வளர்த்து கொள்வதற்கும் தன்னை இந்த சமூகத்தில் ஒரு தலைவனாக காட்டிக்கொள்வதற்கும் சிலர் சில அப்பாவி இளைஞர்களை ஜாதி என்ற மது போதையை அவர்களுக்குள் சிறு வயது, அதாவது 16 வயது 15 வயதிலே வந்து ஊட்ட ஆரம்பிச்சிடறாங்க. இவன் தான் வந்து நமக்கு எதிரி, இவன் வந்து நம்ம களப்போராளி, இவரை வந்து இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்றத ஊட்டி வளர்த்து அவர்களையும் படித்து நல்லா வா அப்படின்னு சொல்கிறத விட்டுப்பட்டு அவங்கள ஆயுதம் எடுக்கக்கூடிய சூழலை ஒரு சிலர் சாதி வெறி பிடித்த சில நபர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி சூழலில் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆயுதங்கள் எடுக்கக்கூடிய சூழல் வந்து ஏற்படுது. இனிமேல் நம் இளைஞர்கள் வந்து முதல்ல அவங்க குடும்பத்தை வந்து முன்னேற்றுங்க. தயவு செஞ்சு இன்னும் நான் சமூகத்துக்காண்டி, நான் சாதிக்காண்டி நான் கொலை செய்ய போகிறேன், நான் சமூகத்துக்காண்டி அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேங்கிற இளைஞர்கள் முதலில் உங்களை, உங்கள் குடும்பத்தை பொருளாதார ரீதியாக கட்டமைத்து உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்த பிறகு அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், சரியா? அதை விட்டுவிட்டு எனக்கு தெரிஞ்சு முத்துமனோலாம் ஒரு வழக்கறிஞர் ஆயிருந்தால் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருந்திருக்கும். இன்றைக்கி நம்ம சமூகத்தில் எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்கலாம், எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் இருக்கலாம். ஆனால் ஒருபோதுமே இந்த சமூகத்திற்கு உதவுவதற்கோ முன் வருவதற்கோ இங்கே யாருமே கிடையாது. எத்தனையோ பொருளாதாரத்தில் இல்லை பணபலத்தில் இருக்கலாம், ஆனால் ஒருபோதுமே இங்கே யாரும் முன்வர போகிறது கிடையாது. அதனால் வந்து நம் இளைஞர்கள் எத்தனை பேர் மதுவுக்கு செலவழிக்கக்கூடிய அந்த பணத்தை களப்போராளிகளுக்கு மாதம் அவர் குடும்பத்திற்கு, அதாவது களப்போராளிக்குன்னா தனியாக ஒரு ஆளுக்கு அவரோட அக்கௌண்ட்டில் போடுங்கன்னு சொல்ல, அவங்க குடும்பத்திற்கு. ஏன்னா இன்றைக்கி தன்னோட குடும்பத்தை விட்டு நிறையா களப்போராளிகள், ஏன்னா ஒரு காலகட்டங்களில் அடித்தோம் திருப்பி அடித்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இன்றைக்கி வந்து சில விஷயங்கள் கண்ணபிரான்லாம் இனிமேல் அந்த மாதிரி விஷயங்களை வேணாம்னு ஒதுங்கி நிற்கிறார். இந்த சமூகத்தை வழிநடத்தணும்னு நினைக்கிறார் கண்ணபிரானெல்லாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து முடிஞ்ச மட்டும் உதவி செய்யலாம். இந்த சமூகத்துக்குள் சரியான கட்டமைப்பு இல்லை, நம்மளுக்குள்ளே பல பிரிவினை, நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற எண்ணங்கள், அதுபோகத்துக்க அரசியல் தலைமைகளும் இந்த சமூகத்திற்காக குரல் கொடுப்பதற்கு பெரும்பான்மையாகவும் கிடையாது, அரசியல் பலமும் கிடையாது, நமக்கு அதிகார பலமும் கிடையாது. அதனால் இந்த சமூகம் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவதும் களப்போராளிகள் படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டு இருப்பதும் அரங்கேறிக்கிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த சமூகத்தின் மீது அதிகமாக அன்பு கொண்டாலோ நேசித்தாலோ தீபக் பாண்டியன் போன்ற நபர்களுக்கு நடந்த நிலைமை இங்கே ஒவ்வொருவருக்கும் அடுத்து நடக்கும்ன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே 4 நாள் கூட்டிகிட்டு 5 நாள் அடுத்த வேலையை பார்த்துறோம். இன்றைக்கி எல்லாருமே வந்து அந்த மாதிரி ஆட்களாக தான் இருக்குது. அதனால் இதை பற்றி நான் பேச விரும்பலை. நான் மாற்று சமூகங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தீபக் பாண்டியன் தன்னோட சுயநலத்துக்காகவோ தனக்காகவோ அவர் ஆயுதம் எடுக்கலை. இந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினால் வந்து ஒடுக்குமுறை அதிகமாக இருந்திருக்குது. அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராகத்தான் இவர் ஆயுதம் எடுத்தாரே தவிர்த்து வந்து அடிமைத்தனம் இருக்கக்கூடாது, நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காண்டி ஆயுதம் எடுத்தாரே தவிர்த்து வந்து கூலிப்படையாகவோ காசுக்கு மாரடிக்கக்கூடிய ஆளாவோ இல்லை காசுக்காண்டி எதை வேணாலும் செய்வோம் அப்படின்ற எண்ணத்தில் தீபக் பாண்டியன் வந்து இங்கே செயல்படலை அப்படின்றத இந்த ஊர் மக்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும் சொல்லப்படுது.
தீபக் பாண்டியன் உண்மையிலேயே வந்து கூலிப்படையாகவோ இல்லை கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய நபராகவோ இல்லை வழிப்பறி பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தால் இன்றைக்கி தீபக் பாண்டியனோட வீடு ஒரு சொகுசான ஒரு மாடி வீடாக இருந்திருக்கும். அவர் குடும்பமும் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப ஏழ்மையான குடும்பம், முத்துமனோட குடும்பமும் அப்படித்தான். அதனால் வந்து இனி இந்த விஷயம் இதோட்ட முடியணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து இந்த படுகொலை என்பது இது போன்ற படுகொலைகள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்றதான் இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். தீபக் பாண்டியனோட இறப்பே இந்த சமூகத்தின் இறுதியாக இருக்கணும்னு நான் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி. இது வந்து தீபக் பாண்டியன் இருக்கும்போது இந்த நிகழ்வை எடுத்து கொண்டு போகணும்னு ஆசைப்பட்ட தம்பி. ஆனால் கடைசியில் அன்றைக்கி என்னால் வர முடியாத சுச்சுவேஷன். இன்றைக்கி தீபக் பாண்டியனை பறிகொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து முத்துமனோட நினைவிடத்தில் வந்து இந்த காணொலியை எடுக்கிறோம், இதை வெளில கொண்டு போகிறங்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்த தீபக் பாண்டியன் வந்து இந்த நினைவிடத்தை கட்டணும் அப்படின்றத முன்னெடுத்து தீபக் பாண்டியனும் அவரோட குடும்பத்தாரும் இதை முன்னெடுத்து இதை பண்ணாங்க. அதே போல் இன்னும் எண்ணற்ற பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ணன் ராஜ்குமார் அண்ணன், பார்வதி அக்கா, இன்னும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க அந்த நிகழ்வில். அன்றைக்கி நான் ஒரு இக்கட்டான சூழலில் வந்து இருந்தனால நான் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஆச்சு. அதையும் தீபக்கிட்ட சொன்னேன், சரிண்ணே அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்துருங்கண்ணே அப்படின்னாப்புல. அதற்கப்புறம் இந்த இடத்துல தமிழ் தேசிய போராளி மாவீரன் சி பசுபதி பாண்டியன் போன்று இந்த இடத்துல ஒரு செட்டு வந்து அமைக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் முன்னெடுத்தாப்புல. ஆனால் அதற்குள்ள அவரோட கெட்ட நேரம் எவ்வளோ ஒரு துயரத்தில் கொண்டு விடும்னு யாருமே எதிர்பார்க்கலை. இனிமேலாவது களப்போராளிகள் கவனம் தேவை அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு.